அப்படியே கொட்டிடுச்சுங்க அந்த இடத்துல. What to two my தங்கங்களா? இந்தப்பா லைவ்ல வந்து ஹாய் போடுங்க தங்கங்களா. Super live, super sale, miss பண்ணிட்டா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் ரங், உங்களுக்கு தெரியும், பியூட்டிஃபுல்லான ஸ்டார் ரங். சிங்கிள் பெட்டலில் பஞ்ச் பஞ்சாக பூக்கக்கூடிய அடினியம் வெரைட்டி தான். சூப்பராக இருக்கா ஸ்டார் ரங்? அழகு ஸ்டார் ரங். ஓகே, ஸ்டார் ரங் நீங்கள் வைக்க வேண்டிய பாட் சைஸ் நான் சொல்லிடுறேன். சிக்ஸ் இன்ச் கிசான் பாட்டு நீங்கள் வேணால் ரிட்டு பாட்ஸில் வாங்கிக்கோங்க, அதையும் நான் சொல்லிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இது பாட்டிங் மிக்ஸ் வந்து அஸ் யூஷுவல் நீங்கள் ஆல்ரெடி எல்லாருமே அடினியம் வச்சுருப்பீங்க வீட்டில். அடினியமோட மண் கலவை உங்களுக்கு எது செட் ஆகுதோ அந்த மண் அடினியம் மண் கலவையை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்பெஷல் மண் கலவை அப்படின்னெல்லாம் கிடையாது. மணல் சேர்த்துக்கோங்க, GARDEN சாயில் சேர்த்துக்கோங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மணல், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் GARDEN சாயில். ஏன்னா for you can add vermi compost also. So இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான star Rang. Nine three six one nine eight five eight eight five இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட WhatsApp நம்பர். இப்போ இருக்கிற லைவ் பிளான்ஸ் நீங்கள் புக் பண்ணணும்னா நீங்கள் WhatsApp நம்பரில் இந்த நம்பரில் போயிட்டு ஸ்டார் ரங் எஸ்ஆர் இதோட கோடு எஸ்ஆர் ஸ்டார் ரங். ப்ரைஸ் சொல்லிடுறேன் நான். இங்கே பாருங்கள், இதில் வந்து இங்கே வந்து ரூட் ஸ்டாக், இது வந்து மூணு பிரான்ச்சஸ் இருக்குது. இங்கே ரெண்டு பிரான்ச்சஸ் வெடிச்சிடுச்சு. கிராஃப்ட் பண்ணி இதெல்லாமே டூ இயர்ஸ் கம்ப்ளீட் ஆனது. ஃப்ளார் கலர் கன்ஃபர்மேஷன் இருக்குது உங்களுக்கு. ஆன்லைனில் வாங்குகிறோம், ஃப்ளார் வந்து கலர் கன்ஃபர்மேஷன் இருக்காது, பிளான்ட் குவாலிட்டியாக இருக்குமா அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு அச்சம் இருக்கலாம். ஓகே, இப்போ நான் உங்களுக்கு பிளான்ட் எடுத்து காமிச்சிடுறேன். உங்களுக்கு எவ்வளோ இதாக இருப்பாங்க. அப்போ இந்த அடுத்து வந்து ஸ்டார் ரங்குக்கு அடுத்து ஹாய் ஹாய் அபி சத்யபிரியா ஹாய் டா, ready to bloom Maria Geetha ma'am hi ma'am, Sukanya Srinivas hi Sukanya. I'm planning to give some surprise gift for you my dear, because this is my third live. First live, second live, third live எல்லாத்துலேயுமே சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம் எனக்கு. Heavens plant hi hi. Okay, நான் விளையாட போயிடுவேன் அப்புறமா இந்த மாதிரி என் தங்கங்கள் கமெண்ட்டை பார்த்தேன்னா. So see the caudex, how beautiful is this. See, இந்த மாதிரி தான் ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி இருக்கும் தங்கங்களா. ஸோ இதுதான் ஸ்டார் ரங். இந்த மாதிரி பிரான்ச்சஸோட இப்படி இருக்கிற பிளான்ட் ஒன்று. இதே மாதிரி ஸ்டார் ரங்குன்னு சொல்லி நீங்கள் புக் பண்ணுங்கள். இவ்வளோ பூத்துருக்காங்க. நீங்கள் யார் புக் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு நான் வந்து உங்களோட பிளான்ட் என்ன வீட்டுக்கு அனுப்ப போகிறேங்கிறத காமிப்பேன் நான். கோடு வந்து எஸ்ஆர். இது லாஸ்ட் இயரே நம்ம இதை விட சின்ன பிளான்ட்டு இன்க்ளூடிங் ஷிப்பிங் பேக்கிங் அவ்வளோதான் இருந்தது. Five fifty including shipping packing கொடுத்தோம், four fifty including shipping packing கொடுத்தோம். But two thousand twenty not கிளியரா? இப்போ கிளியராக இருக்கா மேம்? மேம் இப்போ கிளியராக இருக்கா? Not clear picture. இப்போங்க என்னன்னு தெரியலையே, ஏன்னு தெரியலையே எனக்கு, ஏன் லைவ் இப்போ பாருங்க கிளியராக இருக்கா? கிளியராக இருக்கா?
பாக்குறேன். லோட் ஆகிடுது எனக்கு.
Clear? Okay, clear இல்லை? ஓகே, ஸ்டார் ரங் இது வந்து இப்போ ஆஃபரில் இந்த லைவ்ல நான் கொடுக்குற ப்ரைஸு நான் ஓகே மேம், ஓகே. இந்த லைவ்ல நான் இப்போ கொடுக்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா shipping packing including, shipping packing including just three fifty, just three fifty. என்கிட்ட இப்போ மேபி ஒரு மேக்ஸிமம் டென் பிளான்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் டக்குன்னு nine three six one nine eight five eight eight five இந்த நம்பருக்கு போயிட்டு எஸ்ஆர் கோடு ஸ்டார் ரங்குன்னு சொல்லிட்டு புக் பண்ணுங்க தங்களா. சிங்கிள் பெட்டல் வெரைட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் பெட்டல்ஸை விட பஞ்ச் பஞ்சாக அந்த மாதிரி பூக்கக்கூடிய சூப்பர் வெரைட்டி இருக்கும். இனிமேல் நம்மளுக்கு அடினியம் சீசன் தான். ஸோ நோ ஒரி. இந்த சீசனில் நிறைய பேருக்கு நிறைய பிளான்ஸ் அடி வாங்கியிருக்கலாம். ஆனாலும் நான் திரும்ப சொல்லுவேன், ஒரு எக்ஸாம்பிள், ஒரு குழந்தை பெற்றோன்னே என்ன சொல்லுவாங்கன்னா அடுத்து குழந்தைய பெற்றுக்க மாட்டோம் அப்படின்னு. நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் நாங்கள் அந்த அடினியம் லவ்வர்ஸ் எல்லாம் பேசிக்கிறது தான். ஆனால் நம்ம பாரு அந்த சீசன் வந்தோன்னா டக்குன்னு கட கட கடன்னு போய் வாங்கிடுறோம். அதுதான், எந்த ஒரு பிளான்ட்டுமே அப்படியே இருக்கும் அப்படின்லாம் இல்லை. ஓகே, ஸோ ஸ்டார் ரங் மிஸ் பண்ணிடாதீங்க. Beautiful one. Last year five fifty four fifteen கொடுத்தது தான். இப்போ உங்களுக்கு நான் இன்னும் மல்டிபிள் பிரான்ச்சஸ் ஆயிடுச்சு. த்ரீ ஃபிஃப்டி இன்க்ளூடிங் ஷிப்பிங் பேக்கிங்னு நான் கொடுத்துருக்குறேன். ஸோ ஸ்டார் ரங் நான் இப்போ முடிச்சுக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு அங்கே வருவாங்க, வாட்ஸ்அப்பில் வருவாங்க. வந்தோன்னே பேர் எழுதிட்டு எஸ்ஆர்னு கோடு இருந்ததுன்னா அவங்களுக்கு கியூஆர் கோடு அனுப்பிட்டு யார் யாருன்னு பேர் சொன்னீங்கன்னா நான் டக்கு டக்குன்னு பிளான்ட்டில் பேர் எழுதிடுவேன். எல்லாமே இங்கே பாருங்கள், ரெண்டு பிரான்ச்சஸ் மினிமம் ரெண்டு பிரான்ச்சஸ் இருக்கும்ப்பா. உங்களுக்கு பிளான்ட் நான் இது பண்ணிட்டு தான் சொல்லுவேன். ஸோ don't worry. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வாவ் சூப்பரான வந்து இது இது பேர் என்ன, காஃபி. உங்களோட காஃபி, பியூட்டிஃபுல் காஃபி. இதுவுமே சிங்கிள் பெட்டல் தான், அவ்வளோ அழகு. பொமக்ரானட்னு ஒரு வெரைட்டி இருக்குது. கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் பார்க்க இருக்கும், கொஞ்சம் அது வித்தியாசம் இருக்கும். பட் டக்குன்னு பார்த்தோன்னா அப்படி தான் தோணும். இதுவுமே பஞ்ச் பஞ்ச் ப்ளூம் தான் வருவாங்க. இப்போ சீசன் இன்னும் ஸ்டார்ட் ஆகலை நம்மளுக்கு. இன்னுமே லாஸ்ட் வீக்கெல்லாம் ரெயின் இருந்தது. அப்போ இன்னும் ரெயின் இல்லாமல் சீசன் அப்போ எப்படி இருப்பாங்க நீங்களே யோசிச்சு பாருங்க. அந்த குழந்தை திருமணம் பண்ணின மாதிரியான கிராஃப்டட் பிளான்ஸ் நம்மக்கிட்ட கிடையாது. எல்லாமே மெச்சூர்டான பிளான்ஸ் தான். ஸோ குழந்தை திருமணம் பண்ணுற பிளான்ஸ் தான் என்ன ஆகும், ரொம்ப இதாகும். காடெக்ஸுக்கும் டூ இயர்ஸ் இருக்குது. இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ச்சஸ் இப்படி வந்துருச்சு. காஃபி வந்து சிங்கிள் சிங்கிள் பிளான்ட் காமிச்சு தான் கொடுப்பேன். காஃபி இது number one. Can I have one marker? So இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பஞ்சாக இருக்கக்கூடிய காஃபியோட ப்ரைஸ் வந்து three ninety including shipping packing. நீங்கள் ஆன்லைனில் ஃபேஸ்புக்கில் நீங்கள் எங்கே வேணாலும் பார்க்கலாம். காஃபி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் பிளான்ட் உங்களுக்கு கிடைக்குதுன்னா சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு கம்மியாக நீங்கள் வாங்க முடியாது. நீங்கள் ஒன் ஃபிஃப்டிக்கு கூட காஃபி பிளான்ட் வாங்கலாம். ஆனால் அது எப்படி தெரியுமா இருக்கும், இந்த காடெக்ஸ் இருக்கும், இந்த இருக்குது இல்லை, இந்த இது இவ்வளோ தண்டி தான் இருக்கும். காஃபி பூக்கும் அதில். இந்த மெச்சூரிட்டி இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. இதுவுமே சூப்பர் ஆஃபர் தான் சொல்லுவேன் நான். Three ninety including shipping packing. இது காஃபியில் நம்பர் ஒன், காஃபியில் நம்பர் ஒன், காஃபியில் நம்பர் ஒன் வேணுன்றவங்க நீங்கள் நம்பர் ஒன் போயிட்டு புக் பண்ணிக்கலாம். This is coffee.
Okay okay the next plant இது வந்து ஸ்டார் ரங்கில் நம்பர் ஒன்னுப்பா. ஸ்டார் ரங்கில் நம்பர் ஒன் இது. சொன்னாங்கன்னா சொல்லுமா யாருக்கு புக் பண்ணுறதுன்ட்டு. My God. அடுத்து ம் ஆ சூப்பரான பிளான்ட்டு. அடுத்து காஃபியில் வந்து நம்பர் டூ. இதோட காடக்ஸும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. வா, செமையாக இருக்குது. நல்ல மெச்சூரிட்டி. இப்போ சொல்லப்போனால் இதை மதர் பிளான்ட்டுனே சொல்லலாம். நம்ம சொல்லப்போனால் இதை மதர் பிளான்ட்டுனே சொல்லலாம்.
அம்மா
Afsar yeah hi. Shameema from Kerala hi. Reena hmm hi Reena from Salem right. Sharmila Anand, Sharmila Alfred தெரியல. மாலதி சரவணன் ஒன்னா ஓகே மேம் போட்டிருக்கீங்க, நைஸ். சங்கீதா மேம் என்ன லேட்டு? சங்கீதா ராவன் மேம் ஓகே. இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, இதெல்லாம் ஜஸ்ட் மேலாப்பில் அந்த இலையோட இது இருந்தது. காஃபியோட ஸ்பெஷல் என்னன்னா நம்மக்கிட்ட இந்த பிளான்ட் மட்டும் இல்லை, எல்லாமே இந்த தடவை நல்ல மெச்சூர்டான பிளான்ட்ஸ். உங்களுக்கு லாஸ்ட் இயரே ஒன் இயர் ஓல்டு பிளான்ட்டு அந்த மாதிரிலாம் நான் காமிச்சிட்டேன். இது வந்து காஃபியில் வந்து நம்பர் டூ நான் போட்டிருக்கேன் பாருங்க. த்ரீ பிரான்ச்சஸ். இந்த வந் இந்த இயர் வந்து இப்போ நீங்கள் வாங்கி வச்சுட்டு ஒரு மார்ச் அப்போ நீங்கள் இதை ஹார்ட் ப்ரூன் பண்ணீங்கனாலும் மேலே இருக்கிறதும் வளர வாய்ப்பு உண்டு.
காஃபி
இந்த வருஷம் ஹார்ட் ப்ரூனே வேணாம்ப்பா, நான் அடுத்த வருஷம் ஹார்ட் ப்ரூன் பண்ணி வச்சுக்கிறேன்ப்பா அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணுறீங்கன்னு வைங்களேன், தாராளமாக நீங்கள் ஆடிபிளா கேட்குதாப்பா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா இன்னும் திக்காகி நல்லாயிருக்கும். அப்போ கூட ஹார்ட் ப்ரூன் பண்ணலாம். நல்ல மெச்சூர்ட் பிளான்ட், நல்ல பிக் ஒன். இது ஷிப்பிங் பேக்கிங்க்கே எனக்கு ஒரு அமௌண்ட் ஆகும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி. நம்பர் டூவோட காஃபியோட ப்ரைஸ் வந்து four fifty. Six hundred six fifty கம்மியெல்லாம் நீங்கள் ஆன்லைனில் இவ்வளோ தூரம் வளர்த்து பெருசாக வச்சுருக்க பிளான்ட்ஸ் நீங்கள் வாங்க முடியாது தங்கங்களா. இது ஈக்குவல் டு மதர் பிளான்ட் தான்.
நம்பர் டூ
இது ரொம்ப சூப்பராக வரும். நம்பர் டூ கேட்குறாங்களா காஃபி?
ஆ கேட்குறேன். நம்பர் டூ எவ்வளோ?
Four fifty. Number two sold அவுட்டுங்க. Number one coffee, number one sold out coffee, number two sold out coffee.
Number one sold out.
எஸ்ஆர்டா S R one sold out.
ஒன்று sold out.
S R வந்து அடுத்தது அப்போ நான் எடுத்து காமிச்சிடட்டா? எஸ்ஆர் அடுத்தது எடுத்து காமிச்சிடட்டா? ஓகே, எஸ்ஆரில் பாருங்கள், ஸ்டார் ரங்கில் அடுத்த பிளான்ட்டு சேம் ப்ரைஸ் தான். எஸ்ஆர் இந்த ப்ரைஸுக்கு த்ரீ ஃபிஃப்டி தானே சொன்னேன்? எவ்வளோ சொன்னேன்? த்ரீ ஃபிஃப்டி வாய்ப்பே கிடையாது. ரெண்டு பிரான்ச்சஸ் வெடித்து சூப்பராக இருக்கக்கூடிய இவங்க எஸ்ஆரில் இவங்க வந்து number two. S R one sold out, coffee one sold out, coffee two sold out. எஸ்ஆரில் number two பார்த்துக்கோங்க. இது எஸ்ஆரில் இதுவும் three fifty including shipping packing, star ரங். எஸ்ஆர்லேயே நான் இன்னொரு ஒரு டபுள் பிரான்ச்சஸ் ஒன்று எடுத்துடுறேன் நான். ஏன்னா அடுத்த தங்கங்களுக்கு லேட் ஆகும். யாராவது ஹெல்ப்பர் எடுத்து கொடுக்கறதா நல்லாயிருக்கும். பட் நான் என்ன பண்ணுறது, சோலோவாக கொடுத்துட்ருக்கேன். ஓகே, எஸ்ஆரில் நம்பர் த்ரீ, ஸ்டார் ரங்கில் நம்பர் த்ரீங்க. இது ஸ்டார் ரங்கில் நம்பர் த்ரீ சைஸ் பிளான்ட் இது.
Including shipping packing தான் நம்ம சொல்கிறோம். பிளான்ட்டு மட்டும் ஒரு முந்நூறுரூபா சொல்லி ஷிப்பிங் பேக்கிங் அமௌண்ட்டு தனியாக ஒரு எண்பது ரூபா தொண்ணூறுரூவா சொல்லி நூறுரூபா சொல்லி அப்படி போடுறது கிடையாது. ஸோ இது கூட ரெயின் லில்லி வாங்குறீங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங் பேக்கிங் சார்ஜஸ் ஃப்ரீயில் தான் வரும். ஓகே, நம்பர் த்ரீ ஸ்டார் ரங்கில் நம்பர் டூ பிளான்ட்டும் காமிச்சிட்டு த்ரீ பிளான்ட்டும் காமிச்சிட்டு one sold out. Star rang number two sold out. Star rang number two sold out. Star rang number three இந்த இருக்குது. புக் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். பார்த்துட்டே இருக்கீங்க அப்படின்னா புக் பண்ணாமல் அடுத்து பெஸ்ட்டாக வரும் பெஸ்ட்டாக வரும்னு நினைக்க வேணாம். எல்லாமே பெஸ்ட்டானது தான் நான் கொடுத்துட்ருக்கேன் தங்கங்களா. ஸோ நீங்கள் வந்து செகண்ட் தாட்டே போக வேண்டாம், தாராளமாக நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். எல்லாம் ஒரே ஏஜ் தான்ப்பா. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ச்சஸ் வந்து சம்டைம்ஸ் வந்து இதாகும், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட் இது இருக்கும். ஓகே, ஸ்டார் ரங்க்கு அப்புறம் காஃபில இன்னொரு பிளான்ட் போயிடுறேன். ஏன்னா காஃபி இப்போ ஒன்றும் டூவும் முடிஞ்சிச்சு. காஃபி எடுத்து கொடுப்பா, அந்த ரெண்டு பிளான்ட் எடுத்து கொடுப்பா. லைவ் இது காஃபியில் அடுத்த பிளான்ட் இருங்க வரேன். ஆ காஃபியில் அந்த மார்க்கர் இருந்தாங்கம்மா. காஃபியில் வந்து இது வந்து நம்பர் த்ரீ. காஃபியில் வந்து நம்பர் த்ரீ வந்து போட்டுக்கிறேன். காஃபியில் நம்பர் த்ரீ. காஃபி வந்து எல்லாம் ஒரே ப்ரைஸ் கிடையாது, உங்களுக்கு ப்ரைஸ் மாறி மாறி வருது, சைஸை பொறுத்து மாறி மாறி வருது உங்களுக்கு ப்ரைஸ் வந்து. ஸோ காஃபியில் இதை எடுத்தே காமிச்சிடுறேன். இங்கே பாருங்க, கீழே வேர் வந்துருச்சுங்க. இங்கே பாருங்க, சூப்பர்வான பிளான்ட்டு. இங்கே பாருங்க, செமையாக இருக்குது. காஃபியில் ரெண்டு பிரான்ச்சஸோட three ninety including shipping packing. Three ninety including shipping packing. Coffee நல்ல matured plant, super matured plant. So காஃபியில் வந்து நம்பர் த்ரீ முடிஞ்சு, அடுத்து வந்து காஃபியில் நம்பர் ஃபோர். காஃபியில் நம்பர் ஃபோர். நம்பர் த்ரீ யார் காஃபியில் புக் பண்ணாங்கன்னு சொல்லிடுப்பா, பிளான்ட்டில் பேர் எழுதணும். காஃபியில் இது வந்து நம்பர் ஃபோர், த்ரீ பிரான்ச்சஸில் இருக்குது. Four fifty including shipping packing. Number three வந்து three ninety including shipping packing coffee. Number four வந்து four fifty including shipping packing, three பிரான்ச்சஸில் இருக்குது. காஃபி இதோட முடிஞ்சிச்சு. த்ரீ அண்ட் ஃபோரோட காஃபி முடிஞ்சிச்சு. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பியூட்டிஃபுல்லான நம்மளோட ஃபெட் ஃபெட்னியாங் தானே? ஆமாம், ஃபெட்னியாங். இதோட பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபெட்னியாங் சில்வர் ஸ்டாரா. இதோட பேர் டக்குன்னு மறந்துருச்சே, டைப் பண்ணுங்க யாராவது. ஃபெட்னியாங்னு சொல்லுவோம், லாஸ்ட் இயர் சொல்லிடும்போது. Phone number please ma'am. Nine three six one nine eight five eight eight five. So இவங்க ஃபெட்னியாங்கில் சிங்கிள் பெட்டல் வெரைட்டி பஞ்சாக பூக்கக்கூடிய silver fan, silver fan. A thank you Devaraj, A thank you. ஆமாம், சில்வர் ஃபேன் இது. சில்வர் ஃபேனில் ஒன்று தான் இருக்குன்னு நினைக்கிறேன் நான், கரெக்டாக?
ஒன்றே ஒன்று தான். த்ரீ ஃபிஃப்டி பிளான்ட்டை காமிச்சிடுறேன். இந்த இடத்துலலாம் வந்து காயெல்லாம் கிடையாது. ஏன்னா பிளான்ட் வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் தான் என்கிட்ட இது பண்ண போகிறீங்க. ஸோ மெச்சூர்ட் பிளான்ட்டு நிறைய பிரான்ச்சஸோடு இருக்குது. ஏன்னா கிராஃப்ட் வந்து இந்த வருஷம் நிறையலாம் சக்ஸஸ்ன்னு சொல்லவே முடியாதுப்பா. அவ்வளோ பார்த்தீங்கன்னா கிராஃப்ட் பண்ணி வச்சு சக்ஸஸ் ஆகி கொடுக்குறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் வந்து ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆனது. இது பேர் என்ன, இது பண்ணி கிராஃப்ட் பண்ணி மோர் தென் டூ இயர்ஸ் ஆன plant. Silver fan three fifty including shipping packing book பண்ணிக்கலாம். அடுத்து இங்கே இருக்கா? Okay, what happen what happen எந்திரிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அடினியமில் இது வந்து நல்ல டார்க் ரெட்டில், இது வந்து கொஞ்சம் பழைய பூ, எடுக்கக்கூடாது தம்பி,
யா.
அவளுக்கு தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ரெட்டில் அடுக்கு பெரிய பிளான்ட்டு, டார்க் ரெட்டில் அடுக்கு பெரிய பிளான்ட்டுங்க, சூப்பர் பெரிய பிளான்ட்டு பார்த்தீங்கன்னா. இதை நான் எடுத்துடட்டா? நல்ல பெரிய பிளான்ட்டு, ரெண்டு அடிக்கு மேலே இருக்கும் தங்கங்களா, ரெண்டு அடிக்கு மேலே இருக்கும். வெயிட், ஏதோ நான் சேல் பண்ணுற மாதிரி அங்கே யாரோ சேல் பண்ணிட்டு போகிறாங்க. என்ன பண்ண முடியும், எல்லாம் மார்க்கெட்டிங் தான். டான் டான் டான்னு பாட்டோட போகிறாங்க. ம், ஐஸ்கிரீமா?
ஐஸ்கிரீம். ஆமா வண்டி.
ஐஸ்கிரீமா அப்படி சேல் பண்ணிட்டு போகிறாங்க? நாங்கடா அது யாரோ சொன்னாங்க, என்னங்க புடவை இது மாதிரி பிளான்ட் ஆன்லைனில் சேல் போடுறீங்க அப்படின்னா, அது மாதிரி ஐஸ்கிரீமுக்கு சேல் பண்ண மாட்டாங்களா என்ன? சூப்பர்ப்பா. ம், இது வந்து பார்த்துக்கோங்க, இது காயம்லாம் கிடையாது. இந்த மாதிரி வேர் இருந்தது அத்தை இது பண்ணது பழையது. நல்ல பெரிய பிளான்ட்டு, நல்ல குங்கும ரெட்டில் அடுக்கு, இவ்வளோ பெரிய பிளான்ட்டு, எவ்வளோ பெரிய பிளான்ட்டு, இவ்வளோ பெரிய பிளான்ட்டு, ஷிப்பிங் பேக்கிங்கோட சேர்த்து two seventy only, two seventy only.
Name
இந்த பிளான்ட்டோட கோடு வந்து ஃபோர், ஆர் ஃபோர், ரெட்டில் ஃபோர். ஓகே, ஆர் ஃபோர். இந்த பிளான்ட்டோட இது வந்து ஆர் ஃபோர். ஹாப்பி போகணுமா? ஹாப்பி போகணுமா? பொங்கலாடா? ஓ, thank you thank you. இங்கே பாருங்க, இதுதான் R four two seventy, R four two seventy சொல்லியாச்சு.
two seventy.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பர் பிளான்ட்டு ஆர் ஃபோர்னு அங்கே புக் பண்ணுங்க. ஒருத்தவங்க புக் பண்ணிட்டாங்கன்னா முடிஞ்சு போயிடும், அவ்வளோதான். அது ஒன்று தான் இருக்குது, அது வேற இல்லை. இதுங்க நான் வந்து சொல்லுவேன், நான் பத்தம வாஸ் இருக்குதுல்ல, பத்தமான்னு சொல்லிட்டு ஒரு லைட் பிங்க்கில், அதிலே வந்து பார்த்தீங்கன்னா பட்ரோஸ் மாதிரி இருக்கும், சூப்பர்வான பிங்க் அப்படின்னு சொல்லுவேன். கிராமங்களில் நம்ம ஆதி காலத்தில் ரோஸ் வச்சுருப்போம் தெரியுமா, ஒரு பட்ரோஸ் கலர் ரோஸ் ஒன்று, நாட்டு ரோஸு. அந்த ரோஸை விட ரோஸ் கலர் இது. இதில் இப்போ லைட்டாக கலராக தெரியுது உங்களுக்கு. இதுதான் just two fifty including shipping packing. இதெல்லாம் ஃபைவ் ஃபிஃப்டி போன பிளான்ட். ஏன்னா இந்த கலரே கிடையாதுன்னு சொல்லிட்டு நான் இது கிராஃப்ட் பண்ணுறதே ஸ்டாப் பண்ணியாச்சு, இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு மட்டும் மதர் பிளான்ட் வச்சுட்டு இந்த வருஷம் பிளான் இல்லை, கிராஃப்ட் கிராஃப்ட் பண்ணுறதா பிளான் இல்லை. கோடு வந்து இதுக்கு ஃபைவ், Code number five. நீங்கள் புக் பண்ணுறவங்க கோட் நம்பர் ஃபைவ்னு புக் பண்ணுங்கள். லைவ்ல எப்போவுமே இதோட பிளான்ட் இருக்கும், பார்த்துக்கோங்க. கோட் நம்பர் ஃபைவு, பியூட்டிஃபுல்லான பிளான்ட்டு. கோட் நம்பர் ஃபைவ் இது பண்ணாங்கன்னா சொல்லு, நான் இதிலே வந்து இதை எடுத்து காமிச்சிடுறேன். ஓகேவா? ரைட்டு. அதுக்கப்புறம் சூப்பர்வான அடுத்து நம்மளோட மிஸ் இந்தியா வராங்க. மிஸ் இந்தியா வராங்க. மிஸ் இந்தியாவை பாருங்க. M S Miss India. Miss India Sangeetha hotel முன்னாடி இருக்கும் sister.
C five C five rate
Ah two fifty சொல்லும் போதே கேட்டுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சங்கீதா ஹோட்டல் முன்னாடி இருக்கும்ல மிஸ் இந்தியா, அதுதான் ஒரு பெரிய லேண்ட்மார்க் ஆயிடுச்சு மிஸ் இந்தியாவுக்கு. ஸோ அந்த மிஸ் இந்தியா நிறைய நான் வச்சுருக்கேன் சேலுக்குன்னு. சரி ஒன்றே ஒன்று லைவ்ல கொடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். I have only one for sale, but எங்கிட்ட நிறைய இருக்குது. இது பாருங்கள் எவ்வளோ பெருசாகிடுச்சு, உள்ளே போயிடுச்சு பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா Miss India four fifty including shipping packing. Because இது ரொம்ப பெரிய பிளான்ட்டு. அத்தி வரதுற மாதிரி எங்கிட்ட இருந்த பிளான்ட்டை ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஒருத்தவங்க கேட்டாங்க, நான் கொடுக்கல அதை. கடைசியில் பார்த்தா அது எனக்கு ஒரு மாதிரி இது பிளான்ட் இதாகி இறந்தே போயிடுச்சு. அந்த பிளான்ட்டு ரொம்ப வருத்தமாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன் அது. ஆனால் அதே மாதிரி இப்போ நிறைய உருவாக்கிட்டு இருக்கேன். அதனால தான் மிஸ் இந்தியா நான் சேலுக்கே கொடுக்குறதில்ல. ஒன்றே ஒன்று கொடுக்கலான்ட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். Four fifty including shipping packing M S Miss India book பண்ணுறவங்க பண்ணிக்கலாம்.
book பண்ணியாச்சு.
ஓகே, மிஸ் இந்தியா புக் பண்ணிட்டாங்களாமா யாரோ? நான் வந்து இப்போ எடுத்து காமிக்கிறேன். நான் யார் புக் பண்ணுறீங்களோ நீங்கள் ஜிபே பண்ணிவிடுங்க, பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிடுங்க. ஓ டூ ஹார்டு, என்னால் எடுக்கவே முடியல. நான் அப்புறமா எடுத்து காமிக்கிறேன்ப்பா. மிஸ் இந்தியா புக் பண்ணவங்களுக்கு நான் இதை எடுத்து காமிக்கிறேன். அப்படி எடுக்கும்போது கீழே ஏதாவது பிளான்ட்டில் ப்ராப்ளம் இருக்குனாலும் தமிழச்சி கார்டன் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறேன். ஓகே, then next sale முடிய போகுதுப்பா. எல்லோ, எல்லோவில் மொத்தம் எத்தனைமா இருக்குது?
Three
okay, yellow actually இது பேர் வந்து சொல்லுங்கடா ஞாபகம் என்னது? எல்லோ கிறிசில்டாவா என்னமோன்னு வருமே, சம்திங் கசிடா, கசில்டா ரைட், கசில்டா, கசில்டான்னு நினைக்கிறேன். மறந்து போச்சு. இப்போ தானே அடினியம் சீசன் ஸ்டார்ட் ஆகுது, இனிமேல் தான் பேரெல்லாம் வாய்க்குள்ளே வரும். எல்லோ கசில்டா சம்திங் இதோட பேர். எல்லோவில் இது ஒரு பிளான்ட் இருக்குது. இது எல்லோ ஒன்று. எனக்கு மார்க்கர் வேணும், மார்க்கர். ஓகே, எல்லோவில் வந்து இது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லோவில் ஒரு பிளான்ட், எல்லோவில் ரெண்டு. நான் ப்ரைஸை சொல்லிடட்டுமா? எல்லாமே ஒரே ப்ரைஸ் தான் இதில் வரும். எல்லோவில் ஒன்று, எல்லோவில் ரெண்டு. இது வந்து ஒய்எல். எல்லோவில் வந்து ஒன்று, எல்லோவில் ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று இருக்குது, எல்லோவில் மூணு. எல்லோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த எல்லோ எல்லாமே டூ ஃபிஃப்டி போட்டுக்கிறேன் லைவில் ஸ்பெஷலில். Two fifty including shipping packing, two fifty including shipping packing. இவ்வளோ மெச்சூர்டான plant. Yellow one, yellow two, yellow three. இது எல்லாமே two sixty including two fifty, two fifty including shipping packing.
two fifty
Adenium sale வந்து ஆக்சுவலி முடிஞ்சிருச்சு.
one plant book yellow one plant
ஆ yellow one glow வாங்கிட்டாங்க ஒருத்தவங்க.
எல்லாமே
Yellow two, yellow three, all yellow sold out. All yellow sold out. Two fifty including shipping packing போட்டோம் இல்லையா? டப்பு டப்பு டப்புன்னு முடிஞ்சு போச்சு எல்லோ. ச இதில் வந்து காஃபி முடிஞ்சிருச்சு. ஒன் டூ த்ரீ, அதுக்கப்புறம் ஃபோர் ஃபோர் காஃபி முடிஞ்சது. இது இது யாரும் புக் பண்ணாங்களாடா? Pink Five, number five sold அவுட்டா?
no. ah
Number five sold out.
M S sold.
என்னம்மா?
M S
miss இந்தியாவும் சோல்ட் அவுட்டா? வேறு எதுப்பா இருக்குது? வேறு எது?
L ஒன்னுனா எல் ஒன்னா
ம் எல் ஒன்னா? எல்லோ தான் ஒன்று, எல் ஒன்றுன்னு கிடையாதே. இதுவா? இது ஆர் ஃபோருடா?
எல்லோவில் ஒன்று.
இல்லை, ஆர் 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 ஃபோருடா.
ஆஹா ஆஹா நோ.
ஆர் ஃபோர் ரெட்டு இருக்குதுங்க. டூ ஃபிஃப்டி சொன்னோமா?
சில்வர் ஃபேன் ஆல்சோ இருக்கு.
சில்வர் ஃபேன் இருக்குது.
நோ.
சில்வர் ஃபேன் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லோவில் வந்து R four red colour flower இருக்குதுல்ல, ஆர் ஃபோர் சூப்பரான அந்த ஆர் ஃபோர் இருக்குது. ஏன்னா நிறைய பேருக்கு எது இருக்குது இல்லைன்னு தெரியாது, அதுக்காக சொல்கிறேன். ஆர் ஃபோர் இது இருக்குது. சில்வர் ஃபேன் தானே இது? எஸ்எஃப் சில்வர் ஃபேனில் உங்களுக்கு வந்து ரெண்டு இருக்குது. சில்வர் ஃபேனில் ரெண்டு இருக்குது. சில்வர் ஃபேன் சேம் லைக் நம்மளோட இது மாதிரி தான் இருக்கும், எஸ்ஆர் மாதிரி தான் இருக்கும். அடினியம் முடிஞ்சு அடுத்து நம்ம ரெயின் லில்லி போகலாம். ஒரு டென் மினிட்ஸ் தான் முடிச்சிடுறேன் நான் இந்த சேலை. அப்புறம் திரும்ப நாளைக்கு என்னால் பேக் பண்ணி அனுப்ப முடியல தங்கங்களா, அதனால தான். கொஞ்சம் எந்திரிப்பா உங்ககிட்ட. அப்பா இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சான் கர்லஸ் twenty rupees thirty rupees அதுக்கெல்லாமே நம்மளும் கொடுத்துருக்கோம். லைவ்ல என்ன சிஸ்டர் ஆஃபர் ஆஃபர்ன்றீங்க, ஆனால் என்ன சான் கர்லஸ் இப்படி ரேட்டுன்னு நினைக்காதீங்க. Because இதில் உள்ள எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்லுவேன், இதெல்லாம் இன்னுமே ஜாக்பாட் ஆஃபர் தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா பூத்திருந்த பூ சான் கர்லஸ் வந்து மல்லிப்பூ வாசம் வரும், நைட் ப்ளூமர், நைட்டில் தான் ப்ளூம் ஆகும். டிராபி மூன் லைட்னு இதோட பேர் இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே எவ்வளோ பெரிய ஸ்டாக் இது, சூப்பரில். இது என்ன ஸ்பெஷல்னா சான் கர்லஸ் வந்து உருண்டை உருண்டையாக இவ்வளோ பெரிய பல்ப் ஆகிறதுக்கு லேட் ஆகும். இதில் குட்டி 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 பல்ப்ஸ் நம்ம கொடுத்துருக்குறோம். இவ்வளோ உருண்டையாக இவ்வளோ பெருசாக இருக்கிற இந்த சான் கர்லஸில் நாலு மட்டும் இருக்குது. இந்த நாலு மட்டும் ஒரு தொட்டியில் வச்சா போதும். எழுதி தாரேன், இந்த ஏப்ரல் மேலே உங்ககிட்ட இது நாற்பது ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதோட மெச்சூரிட்டி அப்படி இருக்குது. ஒரு பல்பு ஃபிஃப்டி ருபீஸ், நாலே பல்பு தான் இருக்குது சான் கர்லஸ். ஓகே, அடுத்து லாவ்லான், நாலு சான் கர்லஸுமே புக்டா.
ஃபோர் புக்டு.
Oh my god, what a blessing.
ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க.
ரெண்டு பேர் கேட்டிருக்காங்களாம் சான் கர்லஸ். புக் பண்ண இருக்கு, கொடுத்துடலாம். இதே குவாலிட்டியில் இன்னொருத்தவங்களுக்கு புக் பண்ண அடுத்த ஒருத்தவங்க புக் பண்ணீங்கன்னா கிடையாது. ஏன்னா I have to maintain quality. Fifty rupees ஒன்று, நாலுமே புக் பண்ணிட்டாங்களா?
ரெண்டே பேருக்கு தான். மூணாவது கேட்டாங்கன்னா கிடையாது, கிடையாதுப்பா.
ம் கிடையாது.
ஏன்னா நான் வந்து இதை ஷோ பண்ணிட்டேன், என்னை நம்பி புக் பண்ணுறாங்க. I have to maintain my quality. So stock இருக்கணும். பட் எங்கிட்ட குட்டி குட்டி குட்டியெல்லாம் இருக்குது, இருபது முப்பது ரூபாய் நம்ம குட்டி குட்டியெல்லாம் இருக்குது. But I don't want to give, I want to give with bloom only. Okay, so then நம்மளோட இந்த லாவ்லான், லாவ்லான் பாருங்க. இதோட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்டிக்மா இருக்குதுல்ல, அது வந்து பிங்காக இருக்கும், நல்ல லைன்ஸ் இருக்கும், சூப்பர்வான ஆரஞ்சு கேசரி கலரு. இந்த பாருங்க, இவ்வளோ பெரிய குண்டு லாவ்லான் ஒன்னே ஒன்று இருக்குது, செவன்ட்டி ருபீஸ். லாவ்லான் ஒன்னே ஒன்று இருக்குது, செவன்ட்டி ருபீஸ். ரராய் நான் பூத்துருக்கிறது தான் எடுத்து தர முடியும் தான் நான் அதை எடுத்துருக்கிறேன். ரராய் இருக்குது. இந்த ரராயோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ். ரராய் ஃபாஸ்ட் மல்டிப்ளையர், அப்படி ஒரு ஃபாஸ்ட் மல்டிப்ளையர். ஸோ ரராயோட ப்ரைஸ் ஒன்னே ஒன்று இருக்குது, ஃபிஃப்டி ருபீஸ். சூப்பர் கலர், நிறைய மல்டிப்ளை ஆகும். பல்ப் சைஸ் பார்த்துக்கோங்க. Last sale cute lady. Cute lady bulb சைஸை மட்டும் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இது ஒன்று, அதுக்கப்புறம் இது ரெண்டாவது, இதுவும் புத்தது தான். சேல் இதோட முடியுது. இது நாலாவது, இது அஞ்சாவது. எடுக்கும்போதே இது வந்து உள்ள போய் லாவ்லான் புக் தான்ப்பா, sold out லாவ்லான் seventy rupees.
Lavlon booked.
Okay, இங்கே பாருங்க, இப்படி பவுண்டாகி உள்ளே போயிருக்குது பாருங்க, கட்டாகல, இப்படி பவுண்டாகி உள்ளே போயிருக்குது. கியூட் லேடியில் நாலாவது பல்பு, இது ஒன்று கியூட் லேடி அஞ்சு, கியூட் லேடி ஆறாவது பல்பு. எல்லாம் பேபி ஒருத்தருக்கு எல்லாம் பூத்துது தான். கியூட் லேடி இது சொல்லியிருக்கிறேன் நான், இதுக்கு முன்னாடி கொடுத்த சேல்லையுமே ரோலாகி ரோலாகி இப்படி வரும், க்யூட்டாக இருக்கும்னு சொல்லி. மொத்தம் கியூட் லேடியில் ஆறே பல்பு தான் இருக்குது. ஆறையுமே நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு பல்போட ப்ரைஸ் ஃபிஃப்டி ருபீஸ். போன சேல் லைவ் நம்பர் டூவில் நம்ம போட்டப்பவும் அதே சேல் தான். இப்போ நான் என்ன பண்ணுறேன், அப்படியே வாக் பண்ணி எப்பவுமே லைவோட எண்டில் நம்ம இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் கொடுப்போம் உங்களுக்கு. ஸோ லைவோட எண்டில் உங்களுக்கு நான் இப்போ என்ன பண்ணுறேன், ஒரு வாக் போயிட்டு சான்கர்லஸ் ஒருத்தவங்க கேட்டாங்கல்ல, அவங்களுக்காக cute lady Two book தான், இன்னும் ஃபோர் மட்டும்தான் இருக்குது.
Cute lady two booked.
Thank you. என்னோட லைவ் முடிஞ்சிருச்சு. இது பாருங்க, காலைல சன்ஸ்டோனும் மௌலின் ரக்கும் வந்து எடுத்து வச்சேன் ஃபோட்டோ ஷூட்டுக்காக. இவங்க ஷூட்டு பண்ணணும்ல, ஷூட்டு அதான் பண்ணினேன் நான். ஓகே, ரெயின் லில்லி இது காமிக்கவா? சீடு போட்டது காமிக்கிட்டா? இருங்க வரேன். ரெயின் லில்லி சீட் போட்டதெல்லாம் காமி. லைவோட எண்டில் உங்களுக்கு கொஞ்சம் சுவாரஸ்யம் வேணும்ல, அதுக்கு தான். கிளியரா இருக்காப்பா? ஸ்ரீதர் கே சார் வாங்க சார், என்னோட நார்மல் வாட்ஸ்அப்புக்கு வாங்க சார், உங்களுக்கு இருக்கு சார், வாங்க சார். நீங்க ஷமீமா ஷமீமாவா புக் பண்ணாங்க ரெண்டாவது சன்கர்லஸ்
So இது ஆ
ரெண்டாவது. மேடம் என்ன மேடம் நீங்க இப்போ வந்து கேக்குறீங்க? அது ரெண்டு செட்டு முடிஞ்சிச்சு மேடம். பாருங்க, இது வந்து நம்ம சீட் போட்ட நம்ம இது ரெயின் லில்லிஸோட நேமோட போட்டோம் இல்லையா, அவங்களோட அப்டேட் தான் உங்களுக்கு நான் இப்போ கொடுத்துட்டு இருக்கிறேன். இங்கே பாருங்க, எல்லாம் கொய் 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 கொய்ன்னு பன்னெண்டாம் தேதி இது பண்ணது எல்லாமே வளர்ந்து வந்துருச்சு. அப்புறம் பிங்க் கலரு மயில் மாணிக்கம் கேட்குறீங்கல்ல, நல்லா பிங்க் கலர் மயில் மாணிக்கம் இப்போ தான் இப்படி முட்டு முட்டு முட்டா வச்சு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கலர் கன்ஃபர்மேஷனோட தங்கங்களுக்கு தரணும்னு நிறைய பிங்க் வந்து வச்சு வந்துட்டுருக்கு. இப்போ அந்த சாண்ட் கர்லஸ் கேட்டாங்கல்ல, பூத்து இருந்துச்சு, நான் பார்த்துருந்தேன், அவங்களுக்கு எடுக்கணும். வாங்க, அப்படியே தோட்டத்தில் ஒரு ரவுண்டு உங்களுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் லைவ்லையே. இங்கே பாருங்க, இவன் இவன் ஒருத்தன் இப்போ தான் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கான். இதை தான் பிங்க்கு பிங்க்குங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் பிங்க்கு பார்த்ததே இல்லைப்பா. லாவெண்டர் கலர் பர்பிள்னு இதுதான்ப்பா நான் பார்த்துருக்கேன். இதோட சீடு வந்துட்டு இருக்குது. இங்கே பாருங்க, இவங்க எல்லாம் வந்து பூக்கலை, நிறைய பேர் பூக்கலை, சில பேர் பூத்துருக்கானுங்க. பட் என்னால் இது பண்ண முடியல. சான் கார்லஸ் எங்கடா பூத்துருந்துச்சு? அங்கேயா? ஐயோ நான் ரொம்ப தூரம் போ. அதான் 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 அதான். ஏய் இங்கே ஒரு ஸ்பார்க்லிங் கிளாஸ் இருக்கே, சேல் போட்டுடலாமா? ஸ்பார்க்லிங் சேல் போடலாமா தங்கங்களா? யாருக்காவது வேணுமா சொல்லுங்க. ஸ்பார்க்லிங் கிளாஸ் வேணுமா சொல்லுங்க. இங்க பாருங்க, ஸ்பார்க்லிங் கிளாஸ் பூத்துருக்குது. வேணுமா யாருக்காவது? சேல் போட்டுடலாமா அப்படியே? ஏ சம்திங் டிஃப்ரெண்ட்யா, என்னாலே முடியல. ரியலி என்னாலே முடியல, என் அலும்பு. ஏன்னா சேலு லைவ் இந்த அளவுக்கு நான் இதா போகும்னு நினைக்கல. பட் என் தங்கங்களும் ஹாப்பி, நானும் ஹாப்பி. அப்ரூட் பண்ணவே முடியலடா. ஓ இது முன்னாடியே பூத்திருந்துருக்கும் போலயே, நான் பார்க்காம. ஏய், எல்லாமே பூத்திருந்துருக்குப்பா, நான் தான் பார்க்கல. சான்கர்லஸ் யாருக்கு வேணும்? எனக்கும் சேர்த்து எடுங்க மேம் சான்கர்லஸ். அப்படியா, பார்க்குறேன். ஸ்பார்க்லிங் கிளாஸ் யாருக்கு வேணும்? யாருக்காவது வேணுமா சொல்லுங்க. Sparkling glass one fifty, sparkling glass one fifty. Book பண்ணுறா இருந்தால் யாரா இருந்தாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Sparkling glass one fifty. லைவ்னா இதான் லைவ், என்ன சொல்கிறீங்க? சான்கர்லஸ் அங்கே இருக்குதுப்பா, நான் இப்போ எடுத்தேன் இல்லையா? ஓ my God, இங்கேயும் இருக்குடா சான்கர்லஸ், இங்கே பாரு. ஓகே ஷமீமா, சான்கர்லஸ் போட்டுக்கடா, நாலு பல்பு போட்டுக்க. ஓகேவா தங்கங்களா? இப்போ நான் எடுத்துருவேன். இது ஒன்று பூத்துருக்குது, இன்னொரு தொட்டிலையும் ஃபுல்லாக இருக்குது. அந்த தொட்டிலையும் போய் பார்த்துட்டு சான்கர்லஸ் கொடுத்துட்றேன். கரெக்டாக பூக்கலைன்னா நீங்கள் என்ன தானே கேட்க போகிறீங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பாட்டில் தண்ணியும் விட முடியல என்னால். நிறைய போட்டு வளர்த்துட்டு. அதுமாதிரி ஸ்பார்க்லிங் கேட்ட இது இது பேர் என்ன, இது பேர் என்ன மூல சாண்ட்லியர் ஸ்பார்க்கிள் கேட்டுகிட்டே இருக்கீங்க தங்கங்களா. அம்மா ஷமீமா உங்களுக்கு ஸ்பார்க்லிங் கிளாஸ் போட்டுருமா ஒன் ஃபிஃப்டி. ஷமீமா உங்களுக்கு போட்டுறியா? ஓகே. இந்த சான் கர்லஸ் இந்த இருக்குதுங்க மேம், நான் எடுத்துட்றேன். சொன்னேன்ல இன்னொரு பாட்டில் இருக்குன்னு. கடவுளே, எடுக்கவே முடியல, அவ்வளோதான் இருக்குது. இங்கே பாருங்க. அப்பா இது என்னது, அதை விட பெருசு பெருசாக வருது. ஆ இங்கே பாருங்க, இப்படி வருது. நான் என்ன பண்ணிட்டு இங்கே பாருங்களேன், இப்படி வருது. இந்த மாதிரி கொடுக்குறவங்களுக்கு நான் இதையும் கொடுப்பேன். ஓகேவா? ரெண்டு மூணு இந்த மொட்டோடு இருக்குங்க. நாளைக்கு பூத்துரும். நான் மண்டே தானே அனுப்புகிறேன். அது பூத்தோன்னே எடுத்து அவங்களுக்கு அனுப்புகிறேன். அம்மாடி, இந்த மாதிரி லைவ் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? தமிழச்சி கார்டனில் பாருங்கள் தங்கங்களா. சரி, நாலு ஷமீமா மேம்க்கு எடுத்தாச்சு, நாலு. இன்னொருத்தவங்க யாரோ புக் பண்ணாங்களே, அவங்களுக்கும் நாலு எடுத்துடணும். அது பூக்கட்டும், அப்போ எடுத்துட்றேன். ஓகே, thank you என் லைவை வந்து நல்லபடியாக முடிச்சு கொடுத்ததுக்கு. கண்ணு லைவ் வந்து இது சில்வர் ஃபேன் மட்டும் புக் பண்ணாமல் இருக்கோ அடினியோ?
ஓகே, அது அந்த இதில் இன்னும் கொஞ்சம் கழிச்சு பார்த்து வந்து யாராவது புக் பண்ணிடுவாங்க. Thank you. Live close பண்ணிக்கலாமா? பை. ரராய் இருக்குது, ஃபிஃப்டி ருபீஸ் ஒரு ரராய் இருக்குது. Okay, eight nine seven three three eight five eight eight four WhatsApp நம்பருக்கு வந்துருங்க. பழைய வாட்ஸ்அப் நம்பர் அப்படியே க்ளோஸ் பண்ணிவிடுங்க. Thank you.